கரூரில் கொரோனா தொற்று காரணமாக 2 நாட்களாக மூடப்பட்டிருந்த நியாய விலைக் கடைகள் இன்று திறக்கப்பட்ட நிலையில் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளியை பின்பற்றாமலும் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை வாங்கிச் சென்றன. கொரோனா தொற்றின் 2வது அலை பரவி வரும் காலத்தில் நேற்று முதல் தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக பூட்டப்பட்டிருந்த நியாய விலைக் கடைகள் இன்று காலை 8 மணி முதல் 12 மணி வரை செயல்படும் என அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து karur மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் 590 நியாய விலைக் கடைகள், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் கீழ் செயல்படும் 2 நியாய விலைக் கடைகள் இன்று திறக்கப்பட்டன. கையிருப்பில் இருக்கும் பொருட்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி வருகின்றன. இந்நிலையில் கரூரில் உள்ள படிக்கட்டுத்துறை பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளியை பின்பற்றாமலும் கூட்டம் கூட்டமாக நின்று நியாய விலைக் கடைகளில் மண்ணெண்ணெய் மற்றும் பொருட்களை வாங்கிச் சென்ற பொதுமக்கள் மேலும் நோய் தொற்றும் பரவும் அபாயம் உள்ளது. மண்ணெண்ணெயை பொதுமக்களுக்கு கேனில் ஊற்றும் பொழுது 100 முதல் 200 மில்லி மண்ணெண்ணெய் வரை கீழே சிதறி வீணாகின்றது. மண்ணெண்ணெய் 2 லிட்டர் மற்றும் 5 லிட்டர் வாங்கும் பொதுமக்களுக்கு முழுமையாக வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.